வணக்கம், நான் டாக்டர் வேலு நாராயணன். இப்போ நம்ம மனத்தை பற்றி பேசுவோம். ஏன்னா மனம் அப்படின்ற சப்ஜெக்ட் வந்து மிகவும் முக்கியம் வாய்ந்தது. நம்ம எதை பற்றியோ பேசுகிறோம், ஆனால் மனதை பற்றி பேசுவது இல்லை. இப்போ இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா திபெத்திய குருமார்கள் அந்த மனம் என்ற சப்ஜெக்டை பயன்படுத்தி தான் உடம்பையே வந்து கரைச்சி அணுக்களாக பிரித்து எடுக்கிறாங்க. அப்போ மனம் என்ற ஒரு விஷயம், விடயம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நீங்கள் உணர வேண்டும். சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க? கேளப்பா மனம் தானே உயிரதாகும், அண்டத்தில் சேர்ந்திடவே முக்தி ஆகும். இந்த மனம் தான் உயிர் என்று சொல்லப்படுகிறது. மனதிற்கான மருத்துவம் உயிர் மருத்துவம். சரி, மனதிற்கு மருத்துவம் இருக்கிறதானே? இருக்கிறது. சித்த மருத்துவத்தில் இருக்கிறது. உதாரணத்துக்கு சித்தம் கலங்கி போச்சுன்னா பேரண்ட பஸ்பம்னு கொடுப்பாங்க. இந்த மண்டை ஓட்டிலிருந்து தயாரிக்கப்பட்டது அது. ஸோ மனதிற்கு மருத்துவங்கள் இருக்கின்றன. சித்த மருத்துவத்தை புடம் போடுவார்கள். முப்பு என்ற ஒன்று இருக்கிறது. இதெல்லாம் மனதில் வேலை வேலை செய்யக்கூடிய மருந்துகள். இது போலவே சித்த அறிவியலை பின்பற்றி ஜெர்மனியில் தோன்றிய டாக்டர் சாமுவேல் ஹனிமன் கண்டுபிடித்த மருத்துவம் தான் ஹோமியோபதி மருத்துவம். உடலில் ஏற்படக்கூடிய நோய்களை அதே விதமான செயற்கை நோய்களை கண்டு அதை அதில் செலுத்தி அந்த இரு நோய்களையும் அற்றுப்போகச் செய்தல். உடலில் ஏற்படக்கூடிய நோய்களை அதே விதமான செயற்கை நோய்களை செலுத்தி இரண்டையும் அற்றுப்போகச் செய்யும் ஒரு உயரிய கலைதான் ஹோமியோபதி. அப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் இப்போ தலைவலின்னு ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மருந்து இருக்கும், இன்னொருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வேற மருந்து இருக்கும். ஏன்னா இப்போ தலைவலிக்கு மருந்து இல்லை, யாருக்கு தலைவலி அவங்களுக்கு தான் மருந்து. We treat the patient and not the disease. நாங்கள் நோயாளிக்கு குணமளிக்கிறோம், நோய்க்கு அல்ல. ஏனென்றால் நோய் வசப்பட்டது நோயாளிதான். எனவே அவருக்கு சக்தியூட்டும் பொழுது நோய் தானாகவே தனது ஆற்றலை விலக்கிக் கொள்கிறது. இதுதான் ஹோமியோபதி தத்துவம். இது அடிப்படையில் தான் வந்து சித்த மருத்துவமும் செயல்படுது. உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தினால் எந்த நோய் வந்தால் என்ன? அதாவது இரும்பு கவசம் போட்டுட்டா, எஃகு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கவசம் போட்டுட்டா நீ செருப்பால் அடித்தா என்ன, இல்லை வந்து தொடப்பத்தால் அடித்தா என்ன, இல்லை ஒரு குச்சியால் அடித்தா என்ன, இல்லை வந்து இரும்பு தடியால் அடித்தா என்ன, ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அப்போ என்ன நோய் கிருமி என்பது முக்கியம் அல்ல.
உனது உடலும் மனமும் வலிமையாக இருக்கிறதா என்பதே முக்கியம். இதுதான் கீழை மருத்துவம். இதை தான் ஹோமியோபதி சொல்லுது, இதை தான் சித்த மருத்துவம் சொல்லுது, இதை தான் ஆயுள் வேதம் சொல்லுது. தமிழகத்து சித்த மருத்துவம் ஆயுள் வேதம் என்ற பெயரால் வழங்கப்பட்டது ரெண்டாம் நூற்றாண்டில். அது ஆயுர்வேதமாக மாறி போனது. ஸோ இந்த அடிப்படையில் ஹோமியோபதியை அணுக வேண்டும். மனதிற்குத்தான் மருந்து. இப்போ நான் வந்து யோகிக் ஹோமியோபதியில் பதினெட்டு விதமாக மனித மனங்களை வகுத்து பதினெட்டு விதமான ஹோமியோபதி மருந்துகளை வடிவமைத்திருக்கிறேன். கூடவே அந்த மனங்களுக்கு ஏற்ற யோகாசனங்கள், அந்த மனங்களுக்கு என்ன பிழை வருமோ, என்ன பாதிப்பு ஏற்படுமோ அதற்கேற்ற யோகாசனங்களை போகரின் அருளால் வடிவமைத்திருக்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பயனடையுங்கள். ஆன்லைன் கிளாஸஸும் எடுக்கிறேன், நேரடியாகவும் எடுக்கிறேன். இதற்கான ஃபீஸ் என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். அதன் விவரங்கள் உங்களுக்கு அளிக்கப்படும். வாழ்நாள் முழுவதும் பயன்பெறுவதற்கு நீங்கள் என்னிடம் செலவு செய்ய வேண்டிய நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து மணி நேரம், ரெண்டு நாள், ரெண்டரை ரெண்டரை மணி நேரம், ரெண்டரை மணி நேரம், ரெண்டு நாள், அல்லது முழு நாளும் உங்களால் ஒப்படைக்க முடிந்தால் அந்த முழு நாளில் ஐந்து மணி நேரம் போதும். அதுக்கான பாடம் பிடிஎஃப் செய்து உங்களிடம் அனுப்பி வைக்கப்படும். ஸோ அதை நீங்களே எளிமையாக பார்த்துக்கலாம். அதுக்கான டிப்ஸ் உங்களிடம் தரப்படும். ஏதாவது சந்தேகம்னா கேட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாருக்கும் மருந்து கொடுக்கறது கிடையாது. உங்களையும் உங்கள் சுற்ற சுற்றத்தார்களையும் நலமுடன் வைத்திருக்க இது உதவும். உங்கள் அளவில் நீங்கள் நலமாக இருக்கலாம், உங்கள் சுற்றத்தின் அளவில் நீங்கள் நலமாக இருக்கலாம். எல்லாம் ஆவுனா போயிட்டு அலோபதி டாக்டர் நிற்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது இதை கற்றுக்கொண்டால். இது வந்து தேர்தலும் போது தரக்கூடிய கண்மூடித்தனமான வாக்குறுதிகள் அல்ல, யதார்த்தமான ஹோமியோபதி அறிவியலின் அடிப்படையில் கொடுக்கப்படும் நம்பிக்கை வார்த்தைகள். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். முதல்ல யார் யாருக்கெல்லாம் இந்த விஷயத்தில் விருப்பம் இருக்கிறதோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். மனமே சகலமும், இதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த மனதை பயன்படுத்தி உடம்பை கூட ஒளியாக்குறாங்க டிபெட்டில். இப்போ நோயினா என்ன நினைக்கிறீங்க? நாம் கடந்து வந்த பாதை இருக்கிறது இல்லை, கர்ம வினையால் ஒரு பாதையை கடந்து வரோம்.
பல்வேறு கஷ்டங்களை பார்க்குறோம், நஷ்டங்களை பார்க்குறோம். நம்ம மனம் அதுக்கு எந்த அளவுக்கு ஃபிட் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது, எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுதுன்னு நமக்கு தெரியாது. அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே அது டிஸ்டர்ப் ஆகிருக்கும். ஸோ அந்த ஃப்ரிக்ஷன் இருக்குது இல்லையா, விரும்பாத விஷயங்கள் நடக்கின்றன, எதிர்பார்த்தது நடப்பதில்லை. இதெல்லாம் தாண்டி வரும்போது மனம் கொஞ்சம் கஷ்டத்தோடவே தாண்டி வரும். அந்த பதிவுகள் நாளடைவில் நோயாக வெளிப்படுகின்றன. அப்போ வாழ்க்கையில் நமக்கு தரப்படுவதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் அந்த மனம் அதனை நோயாக மாற்றிவிடுகிறது. ஞானிகள் வரத்தை அப்படியே ஏற்றுக்குவாங்க. நாம் யாரும் ஞானிகள் அல்ல. அப்போ நாம் விரும்புவது நடக்கவில்லை என்றால் நம் மனம் சற்று சஞ்சலப்படும். அது நாளடைவில் நோயாக மாறும். அதை நம்ம வெளிப்படுத்த மாட்டோம். யார் வெளிப்படுத்துகிறாங்க? எல்லாரும் முகமூடி மாட்டிட்டு இருக்காங்க. மோர் தென் நைன்டி பர்சன்ட் யாரும் வெளிப்படுத்துறதே கிடையாது. வெளிப்படையாக யாருமே இல்லை. ஸோ உள்ளே தங்கி வைக்கப்பட்ட, உள்ளே அழுத்தி வைக்கப்பட்ட மனக்குறிகள் நோயாக பரிணமிக்கின்றன. இதுக்கு தான் மருந்து. உண்மையில் நோய் அப்படித்தான். இப்போ திடீர்னு ஏற்படக்கூடிய ஆக்சிடென்ட்டு அதெல்லாம் நான் பேசலை. காயங்கள், திடீர் காயங்களை பற்றி பேசவில்லை. சிஸ்டமிக் டிசீசஸ், நாள்பட்ட நோய்களை பற்றி பேசுகிறேன். இது எல்லாமே மனதிலிருந்து தான் உருவாகின்றன. சைக்கோசொமேட்டிக் டிசார்டர் என்று கூறுவார்கள். அப்போ அதே மனோசக்தியை பயன்படுத்தி தான் குணம் அளிக்க இயலும். அது எப்படி வந்ததோ அப்படி தான் போகணும், வேற வழியில் போக முடியாது. இதற்குத்தான் யோகிக் ஹோமியோபதி, யோக வழி ஹோமியோபதி. இதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். டாக்டர் வேலு நாராயணன், சித்தர் வழி வாழ்வியல் பயிலகம், ஆரோக்கியா ஹோமியோபதி கிளினிக், புதுச்சேரி.